ஏ.சி.சண்முகம் துரோகி, மனநிலை பாதிக்கப்பட்டுள்ளார். அவருக்கு மக்கள் நலனில் அக்கறை இல்லை. எப்படியாவது மத்திய அமைச்சராகி மக்களை மறந்துவிட வேண்டும். அதிமுக வேட்பாளர் அறிமுக கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர் வீரமணி குடியாத்தத்தில் பேட்டி.
முன்னேற்ற கழக கூட்டணியின் சார்பாக நம்முடைய டாக்டர் பசுபதி அவர்களை மாண்புமிகு தமிழகத்துடைய எதிர்க்கட்சியுடைய தலைவர் புரட்சி தமிழர் எடப்பாடி ஐயா அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். ஆக நாங்கள் தேர்தல் களத்திலே இன்றைக்கு தேர்தல் பணியை தொடங்கியிருக்கின்றோம். இன்றைக்கு எங்களுடைய லட்சியம் வெற்றி பெற வேண்டும், அதுவும் லட்சக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றி பெற வேண்டும் என்கின்ற நிலையிலே நாங்கள் இன்றைக்கு எங்களுடைய சுற்றுப்பயணத்தை தொடர்ந்திருக்கின்றோம். எங்களுடைய வெற்றி உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அந்த அளவிலே தொண்டர்களும் எழுச்சியாக இருக்கின்றார்கள், கூட்டணியினரும் இன்றைக்கு வேகமாக இருக்கின்றார்கள். இதெல்லாம் நாம் பார்க்கும்போது இன்றைக்கு ஆண்டு கொண்டிருக்கின்ற திமுக அரசின் மீது இருக்கக்கூடிய எதிர்ப்பை மக்கள் காட்டக்கூடிய அளவிலே இன்றைக்கு பெரும் ஆரவாரத்தோடு மக்கள் இன்றைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வேட்பாளரை வரவேற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். ஆக வெற்றி பெறுவது உறுதி என்ற நிலையிலே நாங்கள் இன்றைக்கு எங்களுடைய வெற்றி பயணம் தொடர்ந்து கொண்டிருக்கின்றோம்.
சார், ஏசிஎஸ் வந்து அதிமுக வந்து எங்களுக்கு துரோகம் பண்ணிச்சு, ரெண்டு முறையும் அவங்க வந்து எங்களுக்கு துரோகம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பரப்புரையில அடிக்கடி சொல்றாரு. உங்க கருத்து என்ன?
அதாவது நான் முன்னே சொன்னதை போல அவர் துரோகம் செய்திருப்பது இந்த கட்சிக்கும் அவர் கடந்த கால இந்த கட்சியுடைய வரலாறு அவரை திரும்பி பார்க்க வேண்டும். இந்த தொண்டனை பார்த்து துரோகி என்று சொல்லக்கூடியவர் தான் உண்மையான துரோகி அவர்தான். காரணம், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் உருவாக்கப்பட்டவர், இரட்டை இலையால் இந்த நாட்டிற்கு அடையாளம் காணப்பட்டவர். அவர் அதிமுக காரனை பார்த்து துரோகி என்று சொல்வது எந்த விதம் ஏற்றுக்கொள்ள முடியாதது. கடந்த தேர்தலிலே ஏறத்தாழ 33 அமைச்சர்கள் முதலமைச்சர் உட்பட தேர்தல் களத்திலே அவருடைய வெற்றிக்காக பாடுபட்டிருக்கின்றார்கள். இப்படி இதுவரை தமிழக இந்திய வரலாற்றிலே 33 அமைச்சர்களும் அதே போன்று முதலமைச்சர் உட்பட இத்தனை பேரும் வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு மனிதனுக்காக தேர்தல் களத்திலே பிரச்சாரத்துக்கு ஈடுபட்டதில்லை. ஆக அந்த வரலாற்றை படைத்த கடந்த தேர்தல் இன்றைக்கு அவர் என்ன நோக்கத்திற்காக இந்த குற்றத்தை சுமத்துகிறார் என்று தெரியவில்லை. அவருக்கு ஏதோ மனநிலை பாதித்திருக்கின்றது என்பதுதான் என்னுடைய கருத்து.
சார், உங்களுடைய தேர்தல் வியூகம்
மும்முனை போட்டு
முக்கிய வாக்கா முக்கிய இதுவா மக்களுக்கு எதை வச்சு முன்னிறுத்தி கேட்பீங்க சார்?
புரியல.
இப்போ சட்ட ஒழுங்கு இருக்கு, போதை கலாச்சாரம் இருக்கு, அது மாதிரி உங்களுடைய தேர்தல்
அதாவது எங்களை பொறுத்தவரை கடந்த காலங்களில் இருந்த இந்த தொகுதியிலே இருந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எங்களை பொறுத்தவரை அவர்கள் சொல்லக்கூடிய அளவிலே இந்த தொகுதிக்கு எதையும் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய அளவுக்கு திட்டங்களை கொண்டு வரவில்லை. அவர்கள் சொன்னால் ஸ்மார்ட் சிட்டி, இது ஸ்மார்ட் சிட்டி எடுத்து இது நம்ம IT park எடுத்து வரேன்னு என்று சொன்னாங்க. ஸ்மார்ட் சிட்டியே அம்மா எடுத்துட்டு வந்தாங்க, IT park எடுத்துட்டு வரேன்னு சொன்னாங்க. இது வந்து அது என்னாச்சுன்னு தெரியல. அது போல எதுவுமே அவர்கள் இந்த வெற்றி பெற்று சொல்லக்கூடிய அளவு ஒரு பணியும் இல்லை. நாங்கள் வருகின்ற காலங்களிலே எங்கள் வேட்பாளர் அதிமுக வேட்பாளர் டாக்டர் பசுபதியை வெற்றி பெற செய்யத்திலே கண்டிப்பாக இந்த தொகுதி தொடர்ந்து காலத்துக்கும் பெயர் சொல்லக்கூடிய திட்டங்களை நாங்கள் இந்த தொகுதிக்கு கொண்டு வந்து தருவோம்.
தமிழகத்தில் வெற்றி வாய்ப்பு, தமிழகம் முழுவதும் வெற்றி வாய்ப்பு.
தமிழகத்திற்கு பாண்டிச்சேரி உட்பட 40 தொகுதியிலும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணி வெற்றி பெறுவது உறுதி என்பதை நாங்கள் எந்தவித ஐயப்பாடும் இல்லாமல் இருக்கின்றோம்.
திமுக வேட்பாளர் மேல வந்து அந்த இது பண்ண ரைடு பண்ணி இது மாதிரி வந்து ஐடி ரைடு பண்ணி வந்து கைது பண்ணணும் அப்படின்னு சொல்லி சில சொல்லி
கைது பண்ணி அந்த கைதுக்கெல்லாம் நாங்களாம் அஞ்ச மாட்டோம் அப்படின்னு சொல்லி அமைச்சர் துரைமுருகன் சொல்லியிருக்காரு.
அஞ்ச மாட்டேன்னு துரைமுருகன் சொல்லியிருக்காரு.
நேற்று கேவி குப்பத்துல துரைமுருகன் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, ஐடி ரைடு வேட்பாளர் கைது பண்றதுல நாங்க அஞ்ச மாட்டோம் அப்படின்னு சொல்றாரு.
அதுக்காண்டி தான் அந்த முயற்சி நடக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
அவங்க மகனை வந்து கைது பண்றதுக்கு முயற்சி நடக்குது அப்படின்னு சொல்லி
கெஜ்ரிவாலை கூட தான் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, கெஜ்ரிவாலை கூட தூக்கிட்டு போயிட்டு இருக்காங்க முதலமைச்சர் அவரு. அது மாதிரி எது வேணாலும் நடக்கலாம். எனக்கும் ஐடி ரைடு நடந்திருக்குது, எனக்கும் டிவைஸ் ரைடு நடந்திருக்குது. சட்டத்தை ரீதியாக சந்திக்கிறது நானும் தான் தயாராக இருக்கிறேன்.
சார், தேர்தலுக்கு ரொம்ப குறைந்த நாட்களே இருக்கு. உங்களுடைய திட்டமிடல் எப்படி இருக்கு?
நம்ம குறைந்த நாட்களில் சுற்றுலா பணி சுற்றுப்பயணம் இந்த கடுமையான வெயிலுடைய தாக்கம் எங்களை பொறுத்த மட்டும் இந்த வெயிலுடைய தாக்கம் இருந்தாலும் கூட மக்களுடைய ஆதரவு, மக்களுடைய எண்ணங்கள் எல்லாம் இரட்டை இலை பக்கமும் ஏடிஎம்கே கூட்டணியின் பக்கமாக இருக்கின்ற காரணத்தால் வெற்றி என்பது எங்களுக்கு கணிசமாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் குறுகிய நாட்களில் தான் இருக்கிறது.
ஏ.சி.சண்முகம் வந்து எனக்கு கடைசி தேர்தல் எது ஒரு முறை வாய்ப்பு தாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆமா ஆமா ஆமா, போன முறை வேலூர்ல சொல்லியிருக்காரு, இது என்னுடைய கடைசி தேர்தல், அதனால இந்த முறை எனக்கு வாய்ப்பு.
கடைசி தேர்தல் இது ஆமா, இதே ஏசி சண்முகம் எங்கிட்ட கூட சொன்னார், நான் இதுக்கு மேல தேர்தல் நிற்கவே மாட்டேன் அப்படின்னு, இது கடைசி எனக்குன்னாரு. அதேதான் ஒவ்வொரு தேர்தலும் சொல்றாரு. ஒவ்வொரு தேர்தல் 2019 சொல்லி 5 வருஷம் ஆச்சு, திருமணம் நடந்துக்கினார். எப்படின்னா நான் மத்திய அமைச்சர் ஆகிட்டு மக்களை மறந்துடணும், இதுதான் அவருடைய எண்ணம். மக்களுக்கு நல்லது செய்யணும்னு எல்லாம் இல்லை, மக்களை எப்படியானாலும் ஏமாத்தி அந்த நாங்கள் கேம்ப் நடத்துகிறேன், அதை நடத்துகிறேன், இதை நடத்துறேன்னு சொல்லி ஏதோ தேர்தல் நேரத்தில் செலவு பண்ணி மக்களை கவர்ச்சி பண்ணி ஓட்டை வாங்கிடணும். ஓட்டை வாங்கிட்டு இந்த பக்கம் அவர் வருவாரா? அவர் வருவாரா?